வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் 14. ஒரு ஃபேமஸான சேயிங் உண்டு, everything is fair in love and war. அதாவது போர்லையும் காதல்லையும் எதுவுமே தப்பில்லையாம். இந்த ரெண்டுலையும் ஜெயிக்க நம்ம என்ன சூழ்ச்சி வேணாலும் பண்ணலாம். ஆனா முடிவுல வெற்றி நம்ம பக்கம் இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் இது போருக்கும் காதலுக்கும் மட்டும் இல்ல. எந்த ஒரு விஷயத்த நம்ம ரொம்ப விரும்பி அடைய போராடுறோமோ அது எல்லாத்துக்குமே இந்த ரூல் பொருந்தும். நம்ம ஜெயிக்கணும்னா எதிராளிய பத்தி நம்ம ரொம்ப யோசிக்க கூடாது. ஏன்னா ஒரு மனுஷன் ஒரே நேரத்துல எல்லாருக்கும் நல்லவனா இருக்க முயற்சி பண்றது வேஸ்ட். மித்ரனின் எண்ண துளிகள். மாசாணியம்மன் கோயில். அங்கே வழக்கமான கூட்டம் எதுவும் இல்லை. உள்ளூர்வாசிகள் மட்டுமே தரிசனத்துக்காக வந்திருந்தனர். காலை நேர பூஜை நடந்து கொண்டிருக்க அங்கே பரசுராமனின் குடும்பம் ஆஜராகி இருந்தனர். ஐயா, வர புதன்கிழமை என் பேரனுக்கும் பேத்திக்கும் நிச்சயதார்த்தம். அதான் அம்மன் பேர்ல அர்ச்சனை பண்ணிட்டு போலான்னு வந்தோம். பரிமளா கூற பூசாரியும் அவர் தந்த அர்ச்சனை தட்டுடன் அங்கிருந்து நகர்ந்தார். பரிமளாவின் அருகில் நின்று கொண்டிருந்த மாயாவின் விழிகள் கருவறையில் வீற்றிருந்த அம்மனையே நோக்கி கொண்டிருந்தது. இன்று அவளை ஈன்றெடுத்தவள் இந்த மண்ணை விட்டு மறைந்த நாள். அந்த நாளில் ஏனோ அவளது உள்ளம் துயரத்தில் ஆழ்ந்துவிடும். இன்றும் கூட அவ்வாறே. கண்களை மூடி என் அன்னையின் ஆன்மாவிற்கு சாந்தியை கொடு என அம்மனிடம் வேண்டிக் கொண்டிருந்தாள் அவள். பூஜையை முடித்துவிட்டு பூசாரி கற்பூர ஆரத்தியுடன் வர அதை கண்களில் ஒற்றிக்கொண்டவளது விழிகள் அடுத்த கணமே அவளுக்கு எதிரில் ஆண்களுடன் நின்று கொண்டிருந்த அசோகமித்திரனை ஏறிட்டது. அவனது வதனத்திலோ எப்பொழுதும் இருக்கும் அலட்சியம் அன்று விடை பெற்றிருந்தது. ஏதோ ஒரு தீவிர யோசனையில் இருந்தான் அவன். பூசாரி நீட்டிய கற்பூர ஆரத்தியை சில நொடி தாமதத்திற்கு பிறகுதான் கவனித்தான். அதை கண்களில் பக்தியுடன் ஒற்றிக்கொண்டவன் மீண்டும் அம்மனை நோக்கி கரம் குவித்து ஏதோ வேண்டிக் கொள்ளலானான்.
பிறகு விழித்திருந்தவன் மற்றவர்கள் அங்கிருக்கும் இதர தெய்வங்களை தரிசிக்க நகர்ந்துவிட அவர்களுடன் செல்லவிருந்த மாயாவை மட்டும் வேகமாக தன்னருகே இழுத்து கொண்டான். அவள் என்னவென்று யோசிக்கும் முன்னரே தனது சட்டை பையிலிருந்து மாங்கல்யத்துடன் கூடிய மஞ்சள் கயிற்றை எடுத்தவன் எந்தவித யோசனையும் இன்றி அதை மாயாவின் கழுத்தில் கட்டினான். திடுதிப்பென நடந்தேறிய இந்த நிகழ்வில் அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றாள் மாயா. 3 முடிச்சுகளை போட்டு முடித்த அசோகமித்ரனது விரல்கள் அவளுக்கு மெதுவாய் சிரமணையை கொடுத்தன. உணர்வு மீண்டதும் அவள் கேட்ட ஒரே கேள்வி இதுதான். ஏன் மித்ரன் இப்படி பண்ண? கோபமும் கையாலாகாதத்தனமும் கலந்த குரலினில் இதோ வரப்போகின்றேன் என கண்ணீர் கட்டியம் கூற கேட்டிருந்தாள் அவள். அசோகமித்ரனோ எழுத்துக்களற்ற கரும்பலகை போன்ற முகத்துடனே அவளை ஏறிட்டு எனக்காக என்று கூறினான். இது என்ன மாதிரியான பதில்? சினம் சுறுசுறுவென ஏற, நாசிகள் சிவக்க, உதடுகள் துடிக்க அவனது சட்டை காலரை பற்றி கொண்டவள் அதை உலுக துவங்கினாள். How dare you do this to me, Mithran? என்னோட கன்சென்ட் இல்லாம நீ எப்படி என் கழுத்துல தாலி கட்டலாம்? நொடிக்கு நொடி ஆவேசம் ஏறியது அவளது குரலில். அந்த ஆவேச குரலில் கோவிலுக்கு வந்திருந்த மக்களின் கவனம் முழுவதும் அவர்களது பக்கமாக திரும்பியது. அசோகமித்ரனும் வேறெதுவும் யோசிக்காமல் தனது காலரில் பதிந்திருந்த அவளது கரத்தை இறுக்கமாக பற்றி கொண்டான். உதற முயன்றவளை இன்னொரு கரத்தினால் அடக்கியவன் அங்கிருந்து கிளம்ப திரும்பினான். அங்கே பரசுராமனும் பரிமளாவும் அதிர்ச்சி கப்பிய முகங்களுடன் நின்று கொண்டிருந்தனர். அவர்களின் கூடவே உலகமே அழிந்து விட்டது போன்ற பாவனையுடனே நின்று கொண்டிருந்தனர் கனிஷ்காவும் சந்திரிகாவும். பரிமளாவும் பரசுராமனும் மாயாவின் கேள்வியையே திரும்பவும் படித்தனர். ஏண்டா கண்ணா இப்படி ஒரு காரியத்தை பண்ண? அவர்கள் கேட்க அசோகமித்ரனோ இறுக்கமான குரலில் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் தாத்தா என்று மட்டும் உரைத்துவிட்டு மறுக்க மறுக்க மாயாவை இழுத்து கொண்டு சன்னதியை விட்டு வெளியேறியிருந்தான். மாயாவின் கண்களிலோ கண்ணீர் வழிந்து ஓடியது. கண்ணீரினை பலவீனத்தின் அடையாளமாக பெண்களின் சாபக்கேடாக கருதுபவளை அன்று கலங்கி தவிக்க வைத்துவிட்டு தன்னிச்சையாகவே காருக்குள் அவளை அமர வைத்துவிட்டு அங்கிருந்து அதை கிளப்பியிருந்தான் அசோகமித்ரன். ராஜநாராயண விலாசத்திற்கு வந்து சேரும் வரையிலுமே மாயா என்ற சிலைக்கு உணர்வு மீளவில்லை. கார் நின்றதும் இறங்க கூட தோன்றாமல் அமர்ந்திருந்தாள் அவள். அவளது கரத்தினை அவன் தொட வர சீற்றத்துடன் அவனது கரத்தினை விலக்கி தள்ளியவள் அவனையும் விலக்கி தள்ளி விட்டுவிட்டு விறுவிறுவென வீட்டை நோக்கி நடை போட்டாள். அசோகமித்ரனோ முகம் கருகருக்க நின்றிருந்தான்.
அடுத்தடுத்த கார்களில் குடும்பத்தினர் வர அவனும் அங்கேயே நிற்காமல் வீட்டிற்குள் சென்றான். வீட்டினுள்ளே ஹால் சோஃபாவில் அமர்ந்திருந்த அசோகமித்ரனது பார்வை மூடியிருந்த மாயாவின் அரை கதவினையே வெறித்துக் கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் ஆவேசமாக உள்ளே வந்த சந்திரிகா, அசோக், இப்ப என்ன கொடி முழுகுதுன்னு இவ்வளவு அவசரமா அவ கழுத்துல தாலியை கட்டுன? அவர் சீற்றத்துடன் கத்திக் கொண்டிருக்க அவரது அருகினில் கண்ணீருடன் வந்து நின்றாள் கனிஷ்கா. அடுத்தடுத்து மற்றவர்களும் வர அவர்களில் பெற்றோர், தாத்தா மற்றும் பாட்டியை மட்டுமே குற்ற உணர்வுடன் பார்த்து மீண்டன அசோகமித்ரனது விழிகள். வந்து நின்றவர்கள் ஏன் இப்படி செய்துவிட்டாய் என்ற ஆதங்கத்துடன் விழித்து கொண்டிருக்க அவன் பேச ஆரம்பித்தான். நான் இவ்வளவு அவசரமா ஜூஹி கழுத்துல தாலி கட்டினதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்கு. ஆனா இப்ப என்னால அதை உங்ககிட்ட சொல்ல முடியாது. இது வரைக்கும் நான் செஞ்சது எல்லாமே தாத்தாவுக்காகத்தான். ஆனா இப்ப நான் செஞ்சிருக்கிற இந்த காரியத்துல என்னோட சுயநலமும் இருக்கு. என்ன கேள்வி கேட்கறதுல டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் அவசரமா இப்ப மும்பைக்கு கிளம்புறேன் கூறிவிட்டு கிளம்ப எத்தனித்தவனை தடுத்து நிறுத்தியது அவனது பெற்றோரது குரல். யாருமே உன்னை கேள்வி கேட்க கூடாதுன்னு ஆர்டர் போடுற அளவுக்கு நீ வளர்ந்துட்டியா அசோக்? இது ரெங்கநாதனின் குரல். கொஞ்சமாச்சும் நீ அந்த பொண்ணு மகிமாவை பத்தி யோசிச்சு பாத்தியாடா? அந்த பொண்ணுக்கு தன்னோட கல்யாணத்தை பத்தி எவ்வளவு கனவுகள் இருந்திருக்கும். ஆனா நீ அத ஒரே நொடியில அடிச்சு நொறுக்கிட்ட அசோக். இது ரொம்ப பெரிய தப்பு என்று கண்டனம் தொனிக்கும் குரலில் கூறினார் மகாலட்சுமி. ரெங்கநாதனும் மகாலட்சுமியும் மகனிடம் இதுவரையினில் குரல் உயர்த்தி பேசியிராதவர்கள். ஆனால் அவன் இன்று செய்த காரியத்தை பற்றி கேள்வி கேட்காமல் எப்படி விட முடியும்? கூடவே நிச்சயதார்த்தம் செய்து முறைப்படியாக உற்றார் உறவினர் சூழ நடைபெற வேண்டிய திருமணத்தை இப்படி பொம்மை கல்யாணமாக மகன் மாற்றி அமைத்து விட்டானே என்ற ஆதங்கம்தான் அவர்களை அவ்வாறு பேச வைத்தது. அசோகமித்ரனோ அவர்களது பேச்சினில் பொறுமை இழந்த உடல் மொழியோடு, இப்ப என்ன நடந்ததுன்னு நீங்க எல்லாரும் இப்படி ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமா, நான் அவசரமா தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நாளைக்கு நிச்சயம் வச்சு ஒரு மாசம் கழிச்சு நீங்க குறிச்ச தேதியில குறிச்ச முகூர்த்தத்துல கட்ட வேண்டிய தாலிய நான் கொஞ்சம் அட்வான்ஸா இன்னைக்கே கட்டிட்டேன். இதுக்கு எதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம்? என்ன கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரம் இப்போதைக்கு மகிமாக்கு மட்டும்தான் இருக்கு. அவளே சைலண்டா இருக்கப்போ நீங்க எல்லாம் ஏன் என்கிட்ட கேள்வி கேக்குறீங்க? நான் இப்போ பிளைட் பிடிக்கிற அவசரத்துல இருக்கேன். சோ இப்போதைக்கு உங்க யாரோட கேள்விக்கும் என்னால பதில் சொல்ல முடியாது. அதிகாரமாகவே மொழிந்துவிட்டு அவனது அறைக்குள் சென்றிருந்தான். அங்கே ஏற்கனவே அவனது உடைமைகளை சூட்கேஸில் அடுக்கி வைத்திருந்தவன் அவற்றினை எடுத்துக்கொண்டு ஹாலுக்கு விரைந்தான். வேறு யாரையும் கண் கொண்டு பார்க்காமல் மதிவாணனை மட்டும் தன்னுடன் அழைத்து கொண்டு செல்லலானான் அவன்.
அவனது செயல்கள் அனைத்தும் புதிராகவே தோன்றியது அங்கிருந்தவர்களுக்கு, முக்கியமாக விஸ்வநாதனுக்கு. தமையனின் மைந்தன் பொறுப்பானவன், பெரியவர்கள் மனம் கோண இதுவரை அவன் நடந்தறியாதவன். ஆனால் அவனது இன்றைய செயல்பாடுகள் அனைத்தும் அவருக்கு உச்சபட்ச அதிர்ச்சியை தான் கொடுத்தது. அவனிடம் எந்த பதிலும் பேசாமல் துணிமணிகள் கூட எடுத்து வைக்காமல் நகர எத்தனைத்த மதிவாணனை நில் என்பது போல பார்த்தவர் அசோகமித்ரனது எதிரில் சென்று நின்றார். உன்கிட்ட நான் இதை எதிர்பார்க்கல அசோக், அவர் கூற அவரது தமையனின் மைந்தனோ பெரிதாக எல்லாம் யோசிக்கவில்லை. எதை எதிர்பார்க்கல சித்தப்பா? நான் இவ்வளவு சீக்கிரமா கல்யாணம் பண்ணுனதையா, இல்ல ஜூஹிய கல்யாணம் பண்ணுனதையா? அவனது அந்த கேள்வியில் விஸ்வநாதன் திகைத்து நோக்கும் பொழுதே உமாவுக்கு அவன் பதிலளித்த தொனியில் கோபம் வந்துவிட்டது. அசோக்! அவர் அதட்டலாய் குரலை உயர்த்த அவனோ சாவகாசமாக அவரை நோக்கினான். நான் வர வரைக்கும் ஜூஹிய பத்திரமா பாத்துக்கோங்க சித்தி. உங்களையும் தமிழ் ஆண்டியையும் நம்பிதான் நான் அவளை இங்க விட்டுட்டு போறேன் என்று கூறியவன் அதற்கு மேல் தாமதிக்காமல் மதிவாணனுடன் அங்கிருந்து கிளம்பிவிட்டான். அவனது புதிரான செய்கையால் குழப்பமும் கோபமுமாக நின்று இருந்தனர் பரசுராமனின் குடும்பத்தினர். பாத்தீங்களாப்பா எவ்வளவு திமிரா பேசிட்டு போறான்? அசோக் அசோக்குன்னு தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுனீங்கல்ல, அதுக்கு இப்போ மொத்தமா நம்மள தூக்கி வீசிட்டு போறான். அகங்காரமாக ஒலித்த சந்திரிகாவின் குரலை காதில் வாங்கிக் கொள்ளாதவனாக தனது காரை கிளப்பிக் கொண்டு ராஜநாராயண விலாசத்திலிருந்து மும்பை நோக்கிய தனது பயணத்தை தொடங்கியிருந்தான் அசோகமித்ரன். ஓம்கார் மெரிடியா, குர்லா மேற்கு, மும்பை. மெத்தையினில் கண்களை மூடி சயனித்திருந்தாள் ரூஹி. பிசினஸ் விஷயமாக புதுடெல்லிக்கு சென்றிருந்த ஜூஹியும் அபிஜித்தும் என்னதான் செய்கின்றார்கள் என்ற கேள்வியோடுதான் அன்றைய காலை பொழுது அவளுக்கு புலர்ந்தது. அவளுக்காக ராவத் ஏற்பாடு செய்திருந்த செவிலி பெண் அவளுக்கு உதவியாக அவளது பிளாட்டிலேயே தங்கிக் கொண்டார். காலை உணவுக்கு பிறகு அவளுக்கு கொடுக்க வேண்டிய மருந்தினை கொடுத்துவிட்டு பக்கத்து அறையினில் இருந்து கொண்டார் அவர். தனக்கு தனிமை வேண்டும் என கூறி ரூஹிதான் அவரை அங்கு அனுப்பி வைத்தாள். அவரை அனுப்பிய கையோடு அபிஜித்தின் எண்ணிற்கு அழைக்க அதுவோ ஸ்விட்ச் ஆஃப் என்று பதிவு செய்யப்பட்ட குரலில் பதில் அளித்தது. அழைத்து அழைத்து சலித்து போய் ஒரு கட்டத்தில் உறங்கியும் விட்டாள் ரூஹி. உறங்கியவளின் கனவிலும் கூட அபிஜித்தை ஆக்கிரமித்திருந்தான். இருவரும் ஒரு ஹோட்டலின் இன்டீரியர் டிசைனிங் வேலை தொடர்பாக சிம்லாவிற்கு சென்ற தருணங்கள் தான் அவளது கனவுகளாக விரிந்தது. அந்த கனவின் முடிவினில் நான சிவபேரிய கன்னங்களுடன் யசோ மீன் அபி, என்று சினுங்கியபடியே விழித்தாள். முற்பகல் ஆகிவிட்ட போதும் கூட இன்னும் அபிஜித் தன்னிடம் பேசவில்லை என்பதனை உணர்ந்து அவனது எண்ணுக்கு மீண்டும் அழைத்தாள் அவள். இப்பொழுதோ முழு ரிங்கும் போய் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. அபிஜித்தும் ஜூஹியும் தன்னிடம் எதையோ மறைக்கின்றார்கள் என்று ஊகித்தவளுக்கு ஒருவேளை அது தனது தாயாரின் பிறந்தகம் சம்பந்தப்பட்ட தகவலாக இருக்குமோ என்ற சந்தேகம்தான் வந்தது. ஜெயச்சந்திரன் மற்றும் பூர்ணிமாவின் முழு காதல் கதையையும் அவள் எப்பொழுது அறிந்து கொண்டாலோ அன்றிலிருந்தே ரூஹிக்கு அவர்கள் என்றால் அலர்ஜி. அதிலும் திடுதிப்பென தாய் வழி தாத்தா தன்னை காண விரும்புவதாக சொன்ன பொழுது முடியவே முடியாது என நிர்தாட்சண்யமாக மறுத்துவிட்டு தனக்கு பதிலாக அவர்கள் அனுப்பி வைத்த மதிவாணனை சந்திக்க ஜூஹியை அன்று அனுப்பி வைத்தவள் ரூஹியேதான். அவள் அவரை சந்திக்க சென்ற அந்த இடைவெளியில்தான் ரூஹிக்கு அந்த விபத்தும் நடந்தேறியது. அதன் பிற்பாடு இப்பொழுது கண் விழித்தவளின் முன்னே ஜூஹி இல்லை என்றால் அவளும் என்னவென எண்ணுவாள்? ஒருவேளை அன்னையின் அசட்டுத்தனமான ஆசைக்காகவும் பிறந்ததிலிருந்தே தன்னை கண்ணால் கூட காணாத பாட்டனாரின் அரும்பெரும் பாசத்திற்காகவும் ஜூஹி தனது உடல்நிலையை பற்றி அவர்களிடம் எடுத்துரைத்து அவர்களை சமாதானம் செய்யவே கோவைக்கு சென்றிருப்பாளோ என்ற சந்தேகம் முளைத்தது அவளுக்கு. இந்த விஷயத்தில் அவள் ராவத்தையும் அபிஜித்தையும் முழுவதுமாக நம்ப தயாராக இல்லை. ஏனெனில் ராவத் பூர்ணிமாவின் உயிர் நண்பர், அபிஜித்தோ ஜூஹியின் ஆதர்ஷ நண்பன். தங்களது தோழமைக்காக எதையும் செய்ய தயாராக இருப்பவர்கள் அவர்கள். இதோ இத்துணை முறை மொபைலுக்கு அழைப்பு விடுத்தும் கூட அபிஜித் தனது அழைப்பை ஏற்காததே அவன் அந்த நட்புக்கு அளிக்கும் மரியாதையை பட்டவர்த்தனமாக காட்டுகின்றதே. இனி அவனது எண்ணுக்கு அழைத்து எந்த பிரயோஜனமும் இல்லை. யோசனையுடனே அவர்களது நிறுவனத்தில் பணியாற்றும் சக பணியாளரும் தோழியுமான ரஷ்மியின் எண்ணுக்கு அழைத்திருந்தாள் ரூஹி. ரூஹியின் அழைப்பை ஏற்றவள் உடல் நலம் குறித்து விசாரிக்க ஆரம்பித்திருந்தாள். ரூஹியும் அவளது கேள்விகள் அனைத்துக்கும் பொறுமையை இழுத்து பிடித்து கொண்டு பதிலளித்துக் கொண்டிருந்தாள். அவள் அபிஜித் எங்கே என்று கேட்க ராஷ்மியும் ஒரு பேச்சு சுவாரஸ்யத்தில் ஜூஹியை பார்க்க தமிழ்நாட்டிற்கு அவன் சென்றிருப்பதாக உளறி கொட்டிவிட்டாள். What, Juhi தமிழ்நாட்டுக்கு போயிருக்காளா? அதிர்ச்சியாக வெளிவந்த ரூஹியின் வார்த்தைகளை கவனித்ததும் தான் தான் உளறியதை உணர்ந்து பேச்சை மாற்ற முயற்சி செய்தாள் ராஷ்மி.
ஆனால் எப்படியோ அவளை அதட்டி உருட்டி உண்மையை வரவழைத்து விட்டாள் ரூஹி. சாரி ரூஹி, ஜூஹி உன்னோட கிராண்ட்பா ஃபேமிலியை பார்க்கறதுக்காகத்தான் தமிழ்நாட்டுக்கு போயிருக்கா. நீ ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ உனக்கு நடந்தது ஆக்சிடென்ட் இல்ல மர்டர் அட்டம்ப்ட்னு அவளுக்கும் அபிக்கும் ஒரு சந்தேகம். ஸோ அவ தான் மகிமான்னு சொல்லி அவங்கள நம்ப வச்சு உன்னை கொல்ல ட்ரை பண்ணது யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்களோட சுயரூபத்தை காட்டுறதுக்காகவும் உன்னை உன்னோட கிராண்ட்பா ஃபேமிலியோட சேர்த்து வைக்கவும் தான் அவளும் அபியும் இவ்வளவு ரிஸ்க் எடுத்திருக்காங்க ரூஹி. ஓ, ஒற்றை வார்த்தையை மட்டும் பதிலாக உதிர்த்துவிட்டு அழைப்பை துண்டித்திருந்தாள் அவள். அப்பொழுது ராவத்தின் குரல் ஹாலில் கேட்க அங்கே சென்றாள். செவிலியிடம் ஜூஹியின் உடல்நிலை குறித்து விசாரித்துக் கொண்டிருந்தவர் அவள் அங்கே வரவும் புன்னகைத்தார். வந்தவளோ சற்றும் தாமதிக்காது தனது தோழியும் காதலனும் எங்கே என்று கேட்டு அவரை அதிர வைத்தாள். ராவத் தனது அதிர்ச்சியை மறைத்துக் கொண்டு சமாளிக்கத்தான் முயன்றார். ஆனால் ரூஹியின் கூரிய பார்வைக்கு முன்னே அவராலும் இதற்கு மேல் உண்மையை மறைக்க முடியும் என்று தோன்றவில்லை. வேறு வழியின்றி அவளது விபத்தில் ஆரம்பித்து அபிஜித் இங்கிருந்து கிளம்பி சென்றது வரை அனைத்தையும் ஒன்று விடாமல் அவளிடம் வெளிப்படையாகவே கூறிவிட்டார். கூடவே இவை அனைத்தும் பூர்ணிமாவின் ஆசையை நிறைவேற்றவே என்று சமாதானம் வேறு கூறினார் அவர். ஆனால் ரூஹியால் அவரது கூற்றையோ அல்லது சமாதானத்தையோ ஏற்க முடியவில்லை. யாரை கேட்டு இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ஜூஹி அலோ பண்ணீங்க அங்கிள்? அங்க போய் அவ எவ்வளவு கஷ்டப்படுறாளோ என்று பதறிய ரூஹியிடம், control yourself Ruhi, we have no option மா. இப்போ இதை நாங்க செய்யலைனா நாளைக்கு நீயே கூட எங்களை சுயநலவாதினி நினைக்க வாய்ப்பு இருக்கு என்று கூறினார் ராவத். சரி அங்கிள், நீங்க சொல்றது மாதிரியே வச்சுப்போம். அபியும் அங்கதானே போயிருக்கான்னு சொல்றீங்க, ஆனா அவன்கிட்ட இருந்து இப்போ எந்த டீட்டெயிலும் தெரியலையே என்று கூறிய ரூஹியின் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்தது. தனது காதலனுக்கும் தோழிக்கும் ஏதேனும் ஆபத்து நேர்ந்திருக்குமோ என்ற அச்சம் அவளது கண்களில் கண்ணீரை பெருக்கெடுக்க வைத்திருந்தது. அந்த நேரத்தில்தான் அவளது மொபைல் ரிங்டோனை இசைத்து அபிஜித்தின் அழைப்பை அவளுக்கு காட்டியது. அழைப்பினை உடனே ஏற்றவள், ஹலோ, எப்படி இருக்கா அபி? ஏன் நீயும் ஜூஹியும் இவ்வளவு ரிஸ்க் எடுக்கிறீங்க? எனக்கு மனசுல ஏதோ தப்பாவே தோணுதுடா. இப்போ என்ன வேணாலும் நடந்திருக்கட்டும், நீ ஜூஹியோட இங்க கிளம்பி வந்துட்டா அபி என்று அழுகையோட படபடக்க ஆரம்பித்து விட்டாள். மறுமுனையில் அபிஜித்தோ, அது இப்போ முடியாது ரூஹி.
ஏன்னா ஜூஹிக்கு மேரேஜ் ஆகிடுச்சு என கூற அவன் கூறிய அந்த செய்தியின் அதிர்ச்சியை தாங்கிக் கொள்ள முடியாதவள் மொபைலை கைகளிலிருந்து நழுவ விட்டாள். இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். மிக்க நன்றி.